அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, வேலை கிடைக்க இருபத்தி ஒரு நாட்களில் வேலை கிடைப்பதற்காக ஒரு எளிய மந்திரம், எளிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். லட்சம் பேருக்கு பயனளித்த ஒரு வரி மந்திரம் இது. இந்த ஒரு வரி மந்திரம் மற்றும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்னொருத்தருக்கு கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான பதிவு தான் இது. நமக்கு பின்னாடி வந்த ஜூனியர்ஸ் எல்லாம் வந்து நல்ல போஸ்டிங், நல்ல ஒரு அடுத்த அடுத்த உயர்வுக்கு போயிட்டுருக்காங்க, ஆனால் நம்மளால் போக முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கான பதிவு தாங்க இது. இதெல்லாம் ஏன் நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய கர்ம வினைகள், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள், அது இல்லாமல் முன்னோர்கள் சாபம், இதனால தான் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அதே போல் ஒரு நல்ல தனியார் வேலையில் நான் ஒரு வேலைக்கு எய்ம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த பதிவு. இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறதுனால முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முந்தின நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறையை சுத்தம் பண்ணிடுங்க. நம்ம விநாயக பெருமானுக்கு தான் இந்த வழிபாடு செய்ய போகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணும்பொழுதே நமக்கு இந்த பலன் கிடைக்கும். இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே கிடைக்கல அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணும். நீங்கள் தொடங்குற நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் துணியில் பதினோரு ரூபாய் நாணய காசு வச்சுக்கோங்க. அந்த நாணய காசு கூட ஒரு பேப்பரில் எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், இந்த நாட்களுக்குள்ளே கிடைக்கணும், நான் அதற்கான முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தோட அந்த துணியில் ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தினமும் காலை நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். பெண்கள் மாதவிடாய் காலங்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிடாம இந்த மந்திரத்தை சொல்லணும். அதனால் காலையிலே நீங்கள் சொல்லிடுங்க. என்ன அந்த மந்திரம் அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். தினமும் சொல்லணும். இருபத்தி ஒரு நாட்கள் சொல்லும் பொழுதே நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். மந்திரம் சொல்லும் சொல்லும்போது வீட்டில் ஒரு விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு விநாயக பெருமானுக்கு தினமும் ஒரு கற்கண்டு இல்லை ஒரு வெற்றிலை பாக்கு, ஒரு பழம், ஏதாவது உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை செஞ்சு தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வேலை கிடைச்ச பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் விநாயகர் கோயிலில் உண்டியலில் போட்டுருங்க.
உங்களுக்கு வேலை கிடைச்ச உடனே விநாயகர் பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு ரெண்டு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அதே போல் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நிச்சயமாக வேலை கிடச்சிரும். கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்யுங்க. நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மந்திரத்தையும் தினமும் சொல்லணும், அதுக்கான முயற்சியும் செய்யணும். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மட்டும்தான் நிச்சயமாக இது நடைபெறும். இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டே நீங்கள் இதை அலட்சியப்படுத்த வேண்டாம். இது போன்ற ஒரு நல்ல பதிவுகள் வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் இந்த ஒரு மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அசைவத்தை தவிர்த்துடுங்க. அதே போல் வீடு வாசலை சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த ஒரு பூஜையை நீங்கள் எளிய வழிபாடை விநாயகர் பெருமானுக்கு செய்யுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.